காரில் தமிழக வெற்றி கழக கொடியுடன் சீறிப்பாயும் சுட்டி குழந்தை. சினிமா துறையில் Thalapathi விஜய்க்கு தான் அதிகமான ரசிகர் பட்டாளம் உள்ளது. அதிலும் முக்கியமாக குழந்தைகள் கூட Thalapathi விஜயின் தீவிர ரசிகர்களாக இருப்பது அனைவரும் அறிந்ததே. தற்போது vijay தான் நடித்துக் கொண்டிருக்கும் 69வது படத்துடன் சினிமா துறையை விட்டு விலகி முழுநேர அரசியலில் ஈடுபட போவதாக தெரிவித்துள்ளார். அவர் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்திற்கான கட்சி கொடியையும் வெளியிட்டிருந்தார். அந்த கொடியானது மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாகி வருகிறது. தற்போது ஒரு குட்டி குழந்தை தமிழக வெற்றி கழக கொடியுடன் காரில் உலா வரும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் ஒரு கியூட்டான குட்டி குழந்தை ஒன்று ஒரு பெரிய அரசியல்வாதி போன்ற பாவனையில் கழுத்தில் தமிழக வெற்றி கழக கட்சி துண்டை போட்டுக்கொண்டு தமிழக வெற்றி கழக கொடி ஒட்டிய ஒரு ரிமோட் காரில் அரசியல்வாதிகள் ஓட்டுக்காக கையை கூப்பி செல்வது போன்று அந்த குழந்தையும் கையை கூப்பி சென்று கொண்டிருக்கிறது. அந்த வீடியோவை தற்போது Thalapathi ரசிகர்கள் அதிகமாக ஷேர் செய்து வருகின்றனர்.